இங்கே நமக்கு நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே கொடுக்கப்பட்ட விஷயங்கள்லேருந்தே நம்ம நிறையா எடுத்துகிட்டு இருக்கோம். அதற்கே இன்னும் நன்றி சொல்லாமல் இருக்கும். ஆனால் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். கேட்குறது தவறே கிடையாது. ஆனால் கொடுத்ததை நாம் பயன்படுத்தி இருக்கோமா அப்படின்னா இந்த கேள்விக்கு மனசாட்சிப்படி உங்களையும் கேட்டு பாருங்கள். உங்களுக்குள்ளேயே இந்த கேள்வி எழுப்பி பாருங்கள். கொடுத்ததுக்கு, கொடுத்த விஷயத்துக்கு இது வரைக்கும் நாம் என்ன ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கோம், அதை எப்படி பயன்படுத்தியிருக்கோம், நம்ம அடைந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு கொஞ்சம் செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தின், இந்த ஆற்றலின், இந்த தெய்வங்களின், இறை சக்திகளின் ஒரு ஒட்டுமொத்த ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எத்தனை இருக்கிறது என்பதை நீங்கள் மனசாட்சியுடன் அணுகி பாருங்கள். நாம் என்றைக்குமே ஒரு விஷயத்தை அணுகும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அற்புதங்களை உணராமல் போய்விடுகிறோம். அந்த அற்புதங்களை பற்றியான விஷயங்களிலிருந்து நாம் உடனடியாக வெளியே வந்துடுறோம். நம்மளை அப்படி வெளியே வர வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கேள்விகள் தான். அந்த கேள்விகள் எதை நோக்கி இருக்கிறது என்றதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்மறையாகத்தான் இருக்கிறது. நல்ல விஷயத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுதே கெட்டதை பற்றியான சிந்தனைக்குள்ளே நம்ம போயிடுறோம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, தலைவாழை இலை போட்டு அறுசுவை உணவு பரிமாறிக்கொண்டிருக்கும் பொழுதே நாம் எண்ணங்கள் அதற்கு எதிர்மறையான சிந்தனைக்குள்ளே போய்விடுகிறது. இதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய முன்னோர்களுடைய, ஞானிகளுடைய, சித்தர்களுடைய விருப்பமாகவே இருந்திருக்கிறது. எதை நோக்கி நாம் போகிறோம் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் அதற்கான பாதையும் இங்கே பிரபஞ்சம் அற்புதமாக அமைத்து கொடுத்திருக்கிறது. தட்டு தடுமாறி அதில் பயணத்தை ஆரம்பித்து விடுகிறோம். ஆனால் அந்த பயணம் ஆரம்பித்த பிறகு அதை நோக்கியான சிந்தனையில் இருக்கிறோமா என்பதை பொறுத்து தான் அதனுடைய இலக்கை நாம் எப்பொழுது அடைகிறோம் என்ற ஒரு அற்புதமான நோக்கத்தின் நிறைவுக்கு வர முடியும். அப்படி நடக்குதா நம்மளுக்கு? எடுத்த காரியத்தில் திறம்பட ஆரம்பிக்கிறோம், திறம்பட அதில் பயணம் பண்ணுறோம். ஆனால் இடையில நின்றுட்டு மீண்டும் ஒரு குழப்பமான ஒரு மனநிலைக்கு வருகிறோம். இது ஏன் நடந்து கொண்டே இருக்கிறது? கர்ம வினை பதிவுகளின் தாக்கங்கள் எதை நோக்கி இருக்கிறதோ அதற்குத்தான் நம்மளை இந்த எண்ணங்களால் இழுத்துச் செல்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் எண்ணங்களை எப்பொழுதுமே செப்பனிட்டு கொண்டே இருக்கணும் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, ஞானிகள் சொல்லியிருக்காங்க. நல்வழி காட்டக்கூடிய இறை நம்பிக்கையின் தெய்வ அனுகிரகத்தின் நோக்கமாக அது இருக்கிறது.
பிறக்கும் மனிதர்கள் அனைவரும் ஞானிகளாக இருப்பதில்லை. ஞானிகள் அனைவருக்குள்ளும் இருக்கிறார்கள் என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அதனுடைய நோக்கம், அதனுடைய சூட்சமுமே அதுதான். எல்லாம் இருந்து எல்லாம் கொடுத்து நிறைவாக பிறக்கப்பட்ட மனித தன்மையின் உன்னதத்தை மனிதனாக பிறந்த நாம் உணர்ந்து கொள்வதில்லை. எதையாவது தேடிக்கொண்டிருக்கிறோம், எதையாவது நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம், எதையாவது தொலைத்து கொண்டிருக்கிறோம், மீண்டும் தேடுகிறோம். இதற்குள்ளேயே காலம் முடிந்து விடுகிறது. இந்த காலத்தின் நோக்கம் என்ன? இதுவா? இதற்காகத்தான் இந்த காலம் நம் முன்னே வைக்கப்பட்டிருக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. அற்புதங்களையும் அற்புதமான ஒரு காரியங்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழல் தான் இந்த காலம் என்பதை நாம் புரிந்து கொண்டால் மட்டுமே நம்மளுடைய ஒவ்வொரு நகர்வலிலும் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தின் உன்னதத்தை நாம் உணர்ந்து கொள்பவர்களாக அடிப்படை புரிதலுடன் நாம் அதை செயல்படக்கூடியவர்களாக ஒரு காரியத்தை முன்னெடுத்து பாருங்கள். அற்புதம் என்பதே நமக்கு தெரியவில்லை. அற்புதத்தை அற்பம் என்கிறோம், அற்பத்தை அற்புதமாக நினைத்து கொண்டாடுகிறோம். ஒரு விழிப்பு வேண்டும் அல்லவா? எது நல்லது எது கெட்டதென்றே நாம் தெரியவில்லை என்றால் நல்லதை நோக்கி நான் போகிறேன் அப்படிங்கிற அந்த பயணத்தில் எது நல்லது எது கெட்டது எப்படி உங்களால் தீர்மானிக்க முடியும் சொல்லுங்கள்? ஒரு குழந்தை மண்ணில் விளையாடுகிறது என்றால் கிடைப்பதில்லையே எடுத்து வாயில் கடிக்கும். ஏன் கடிக்கிறது என்றால் அதுக்கு பல்லு முளைக்குது. அந்த பல்லு முளைக்கிற பருவத்தில் எதையாவது வாயில் வச்சு கடிக்கணுங்கிற ஒரு உள் தூண்டுதல், அந்த பரிணாம வளர்ச்சியின் தன்மை அது. அந்த தன்மையில் அது நடக்கும் பொழுது அது அங்கே வந்து ஈர்ப்பின் விசையில் அது செயல்பட்டு எதையாவது எடுத்து கடிக்கிறது. இப்படித்தான் மனித மனமும் அதனுடைய நோக்கத்திற்கு, அதனுடைய பாதைக்கு, அதனுடைய சரியான தன்மைக்கு தன்னை தயார்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறது. அது உந்து சக்தியாக உள்ளே இருந்து எதற்கோ தவித்து கொண்டிருக்கிறது. ஆனால் மண்ணையும் கல்லையும் எடுத்து நாம் அதற்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதற்கான சரியான தீனியை நாம் போடாமல் நம்மளுடைய எண்ணங்களில் திக்கொன்றும் திசையொன்றும் அப்பொன்றும் இப்பொன்றும் எப்போதும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய எப்போதும் முடிந்து போன பழைய குப்பைகளை உள்ளே வைத்து களரி பாய்த்து கொண்டு அதை கிளறிக்கொண்டே இருக்கிறோம். இதிலேயே காலம் போய்விடுகிறது. யாரெல்லாம் பலதை நினைத்து மனசுக்குள்ளே போட்டு குமைந்து கொண்டு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் நிகழ்காலத்தில் நடைபணமாக இருக்கிறார்கள். யாரெல்லாம் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையில் மிக பெரும் பயத்தையும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எப்படி நடக்குமோ என்ற கவலையில் ஆழ்ந்து கொண்டு துக்கத்தில் இருக்கிறார்களோ நிகழ்காலத்தை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள்.
காலம் என்பது அற்புதம் என்பதை நாம் எப்பொழுது உணர்ந்து கொள்கிறோமோ அது நிச்சயமாக அது அற்புதமாக அதனுடைய தன்மையை உங்களுக்கு உணர்த்தும். அதை நோக்கிய பயணத்தில் உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைத்து கொண்டால் நிச்சயமாக இந்த காலம் பொன் போன்றது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இங்கே நிர்மாணிக்கப்பட்ட சாம்ராஜ்யங்கள், சாதிக்கப்பட்ட சாதனைகள், நிகழ்த்தப்பட்ட அற்புதங்கள் அனைத்துமே காலம் என்ற ஒரு பொன் அதனால் உருவாக்கப்பட்டது. அதை பொன்னாக பார்க்கக்கூடிய தன்மைக்கு நாம் வர வேண்டும் என்றால் அதனுடைய உன்னதத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பேசி முடித்த வார்த்தை கடந்து போய்விட்டது. சிந்தனையில் இருப்பதை நாம் செப்பனிட வேண்டும் என்ற உள்ளார்ந்த தெளிவு நிலைதான் நான் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலை. இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நாம் செல்லக்கூடிய இந்த காலங்களை எப்படி நகர்த்துகிறோம் என்பதுதான் ஒவ்வொரு நகர்விலும் இருக்கக்கூடிய விழிப்பு. அந்த விழிப்புணர்வுடன் நாம் நகர்ந்து கொண்டிருப்பதுதான் வாழ்தல் என்கக்கூடிய ஒரு வாழ்க்கையின் உன்னதம். வாழ்கிறோம், எதை நோக்கி வாழ்கிறோம், எதை மனதில் வைத்து வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்ற விஷயத்தில் நாம் ஒரு உன்னத விழிப்புணர்வை உள்ளிருந்து உருவாக்காமல் இருந்தால் நிச்சயமாக கண் இருந்தும் நாம் குருடர்களாகத்தான் இருப்போம். யாராலும் எதையாலும் எதனாலும் நமக்கான வாழ்க்கை, நம்மளுக்கான நோக்கத்தை கொடுத்து விட முடியாது. யாரும் நம்மளுக்கு துணையிருந்து நம்மளுடைய வாழ்க்கையை வழி நடத்த முடியாது. நாம் நம்முடைய எண்ணங்களால் நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்தி நெறிப்படுத்தி அதனுடைய நோக்கத்தில் உள்ளார்ந்த ஒரு அற்புதமான இந்த பிரபஞ்ச தத்துவத்தின் சட்டங்களுக்குட்பட்டு அமைத்து கொண்டால் பாதி வெற்றி உங்களுக்கு வந்தடைந்துவிடும். மீதியை கடப்பது என்பது இறைவன் பார்த்து கொள்வான். ஏனென்றால் உங்களுடைய எண்ணங்களில் மிக தீவிர சிந்தனையுடன் தெளிவு நிலையுடன் நீங்கள் பயணப்படும் பொழுது வழித்துணைக்கு வருவது உங்களுடைய ஆன்ம பலம் என்ற உயிர் சக்தி. இந்த ஜீவ சக்தி யாருக்குள்ளெல்லாம் பிரவாகம் எடுத்து அற்புதமாக ஜுவாலையாக எரிந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் என்றுமே சோர்ந்து விடுவதில்லை. எதை பார்த்தும் அவர்கள் அஞ்சுவதில்லை. எதற்காகவும் அவர்கள் குமிரி குமைந்து முடங்கி போவது கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்குள்ளிருந்து அந்த ஒளியை, அந்த ஜுவாலையை ஏற்றி நல்வழிப்படுத்தக்கூடிய எண்ணங்களாலான வாழ்க்கையின் கட்டமைப்பை அவர்கள் கண்முன் நிகழக்கூடியதாக அது காட்டுகிறது. அந்த பாதை எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு அற்புதமான சிவப்பு கம்பளத்தை விரிக்கக்கூடியதாக அவர்கள் எண்ணம் மேம்பட்டு இருக்கிறது.
அப்படிப்பட்ட அந்த மேம்பட்ட எண்ணங்களுடன் நீங்கள் பயணம் செய்யும் பொழுது உங்களுடைய இலக்கு, உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய பாதையின் பயணத்தின் நோக்கம் அனைத்தும் எளிதாக அடையக்கூடியதாக ஆகிவிடுகிறது. பொருள் தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த பொருளுக்கான பொருளை உணர்வதே இல்லை. அதை அடைவதற்கான எளிமையான வழிமுறைகளை நாம் உணர்வதே இல்லை. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு தத்துவார்த்த நிலையின் ஒரு அற்புதம். இதற்குள்ளே இருந்து நீங்கள் அதை அணுகினால் நிச்சயமாக அது நல்வழி காட்டக்கூடும். பாதை தெரிகிறது, நடப்பதற்கு கால் இருக்கிறது. எத்தனை விஷயங்களை நாம் எதிர்கொள்ளாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்கக்கூடிய திராணி இருக்கிறது, நெஞ்சுரம் இருக்கிறது, இறைவனின் துணை இருக்கிறது. இத்தனை இருந்தும் நாம் முடங்கித்தான் போயிருக்கிறோம் என்பதை நாம் உணரும் பொழுது மிக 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 ஒரு அற்பமான மனிதர்களாகத்தான் நாம் இன்று வரைக்கும் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காலம் கடத்துவதற்கு கிடையாது, கடந்து அடைந்து அதனுடைய நுட்பங்களில் தன்னை உணர்ந்து தனக்கானதை உருவாக்கக்கூடிய சாம்ராஜ்யத்தின் ஒரு சக்கரவர்த்தி நான் என்பதை நாம் நிரூபிப்பதற்காகத்தான் இந்த காலம் நமக்கு கண்முன்னே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது வேணும் என்கிறோம், இது வேணும் என்கிறோம், ஆசைப்படுகிறோம். அதற்கான தகுதியை நாம் என்றுமே உணர்வதில்லை. தூங்கி எந்திரிச்சா எனக்கு எல்லாம் கிடைக்கணும், எல்லாம் நடக்கணும், நான் சொல்வது எல்லோரும் அப்படியே கேட்கணும், எனக்காக மட்டுமே இந்த உலகம் இயங்கணும். எவ்வளவு பெரிய ஆசை! இந்த ஆசையில் தவறேதும் கிடையாது. நிச்சயமாக இந்த ஆசை உங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் இப்பொழுது உங்கள் கண் முன்னால் இருக்கக்கூடிய காலத்தை பயன்படுத்த வேண்டும். காலத்திலிருந்து தான் நீங்கள் ஒவ்வொன்றையும் உங்களுக்கானதாக அடையக்கூடிய ஒரு வலிமையை பெற முடியும். காலம் என்பது என்ன என்பதை நீங்கள் உள்ளார்ந்த உணர்ந்தால் மட்டும்தான் அது உங்களால் நிச்சயமாக உங்களால் முடியும், நிகழ்த்த முடியும். முடங்கி போனவர்களும் தன்னை இழந்து வாழ்ந்தவர்களும் தரிகிட்டு திரிந்தவர்களும் தன்னை உணரக்கூடிய ஒரு நிலையில் வரும் பொழுது இந்த காலத்தை அற்புதமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு எத்தனையோ வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. அவனெல்லாம் ஒரு ஆளா, இவனெல்லாம் வளருவானா, இவனெல்லாம் வாழ்வானா, இவனெல்லாம் ஒரு மனுஷனா என்று இந்த உலகமே காரி உமிழ்ந்த, புறக்கணித்த, உதாசீனப்படுத்தப்பட்ட ஒரு மிக மோசமான நிலையில் வாழ்ந்த மனிதர்களை எல்லாம் சரித்திர நாயர்களாக உருவாக்கி இருக்கிறது. அதற்கு தான் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை அந்த உணர்வு ரீதியாக அவர்கள் உணர்ந்து தன் நிலையில் தன்னை அறியக்கூடிய ஒரு அற்புதத்தை அவர்கள் நிகழ்த்தும் பொழுதுதான் காலம் அவர்கள் கையில் பொன்னாக கிடைக்கிறது.
அந்த காலத்தை அவர்கள் பொன்னாக மாற்றக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. அதை நோக்கியான தெளிவான பார்வையில் தன்னுடைய நோக்கம் என்ன என்பதையும், தான் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்ததுக்கான நோக்கம் என்ன என்பதையும் உணரக்கூடிய ஞானத்தை அவர்கள் அடைகிறார்கள். அந்த ஞானத்திலிருந்து அவர்களுக்கு ஒளி பிறப்பட்டு அந்த பாதையில் அவர்களுக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுக்கிறது இந்த பிரபஞ்சம். ஆகையால் உங்களுக்குள் உங்களை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நடப்பதும் நடந்து போனதும் கடந்து போனதும் நடக்க இருப்பதும் என்ன நடக்குமோ என்ற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த காலத்தை இதுதான் நடக்க வேண்டும் என்று தீர்மானித்து நீங்கள் கையில் எடுங்கள். நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்க இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்கும். அதனால் உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். கடந்து போன அனைத்து விஷயத்திற்கும், நடந்து கொண்டிருக்கும் அனைத்து காரியங்களுக்கும், நடக்கப் போகும் எதிர்காலத்திற்கும் நாம் மட்டுமே பொறுப்பு என்ற அந்த விழிப்பிலிருந்து அனைத்து பொறுப்புகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக காலம் உங்களுக்கு அற்புதத்தை வழங்கும். காலம் பொன் போன்றது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த பிரபஞ்சம், இந்த இறை சக்தி உங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய அற்புதங்களை ஏற்கனவே கொடுத்து விட்டது. எதுவும் இல்லை என்று இனி தேடுவதற்கு ஒன்றுமே இல்லை. அனைத்தும் உங்களுக்குள் இருக்கும் பொழுது அதை நோக்கிய அந்த உன்னதமான குறிக்கோளில் மட்டும் உங்களுடைய எண்ணங்களை வையுங்கள். ஒன்று குவித்தப்பட்ட எண்ணங்கள் நிச்சயமாக காரியங்களாக உருவாகும் பொழுது இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். ஓரடி பின்னே நகர்ந்து உங்களுக்கு சிகப்பு கம்பளம் விரித்து உங்களை அற்புதமாக இந்த உலகம் கொண்டாடும். அப்படிப்பட்ட மனிதராக நீங்கள் இருக்கும் பொழுது எதற்கு முடங்கி கிடக்கிறீர்கள்? எதற்கு துக்கப்படுகிறீர்கள்? எதற்கு வேதனைப்படுகிறீர்கள்? சுற்றி இருப்பதை பற்றி கவலைப்படாமல் உங்களுக்குள் இருக்கும் அற்புதத்தை மட்டும் ஜுவாலையிட்டு எரித்து உயிர் சக்தியுடன் ஜீவசக்தியுடன் முன்னோக்கி நகருங்கள். இந்த இறைவனும் இறைவனால் படைக்கப்பட்ட பிரபஞ்சமும் உங்களுக்கு நல்வழி காட்டும். அனைவரும் வாழ்க்கையில் நல்வழிப்பட வேண்டும் என்று தாய் மாசாணியை என்றும் நான் வேண்டுகிறேன். எல்லோரும் நலமுற்று வாழ வாழ்த்துகிறேன். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.